தமிழர் பகுதியில் அவசரமாக இடப்பட்ட தொல்பொருள் அறிவித்தல் பலகை. புத்தர் சிலை விவகாரம் முடிந்து விட்டதாக ஜனாதிபதி சொல்கிறார். சிலை அங்கேயே இருக்கிறது. இது முடிந்த சம்பவமா? சாணக்கியன் கேள்வி. அரசாங்கம் போடும் வீதி நாங்கள் முகப்புத்தகத்தில் போட்டு உரிமை கோரினால் இனி வீதி வராது. நாவிதன் வெளியில் நடந்த சம்பவம். சாணக்கியன் மஹிந்தவுடன் இருந்தபோது விகாரைக்கு வழங்கப்பட்ட அனுமதி. வெளியான தகவல். ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்க இந்தியா பயணமாகும் அரசியல் பிரமுகர்கள். எந்தவொரு குற்றவாளிக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத ஆட்சியை உருவாக்கியுள்ளோம் ஜனாதிபதி. மாவீரர் நாளை அனுஷ்டிக்க எழுச்சி பெற்ற முல்லைத்தீவு நகரம். காவல்துறைக்கு கிடைத்த ரகசிய தகவல். யாழ் நகர பகுதியில் சிக்கிய கும்பல். வடக்கு கிழக்கு மாகாண ஆட்சியை ஆளுநரிடம் ஒப்படைத்தது ஜனநாயக விரோதம். சுரேஷ் பிரேமச்சந்திரன். மட்டக்களப்பு மாவட்டம் படுவான்கரை பெருநிலம் மண்முனை தென்மேற்கு பிரதேச பிரிவில் உள்ள தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு செல்லும் வீதிகளின் இரு இடங்களிலும் அறிவித்தல் பலகை இடப்பட்டுள்ளது. குறித்த அறிவித்தல் பலகைகள் நேற்றைய தினம் இடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதில் தாந்தாமலை தொல்லியல் இடமென மூன்று மொழிகளாலும் எழுதப்பட்ட அறிவித்தல் பலகை தாந்தாமலை செல்லும் 40 வட்டை சந்தியின் முருகன் ஆலயத்தை அம்புக்குறி காட்டி இடப்பட்டுள்ளது. மற்ற அறிவித்தல் பலகை தாந்தாமலை முருகன் ஆலயத்துக்கு அண்மையில் உள்ள போலீஸ் சாவடி நிலைய சந்தியில் தாந்தாமலை முருகன் ஆலயத்தை அம்புக்குறியிட்டு காட்டப்பட்டுள்ளது. மலையில் அத்துமீறி கடந்த நவம்பர் 16 அன்று புத்த சிலை வைக்கப்பட்டு சரியாக 3 தினங்களில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் படுவான்கரை பெருநிலத்தில் இந்த விளம்பர பலகை இடப்பட்டுள்ளமை பௌத்த விகாரைகளை நிறுவும் திட்டமாக இருக்குமா என்ற சந்தேகம் எழுகின்றது என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். இன்று அரசாங்கத்தின் செல்வாக்கு இந்த புத்த சிலை விவகாரத்தால் வடக்கு மற்றும் கிழக்கில் இல்லாமல் போய்விட்டது. ஜனாதிபதி சொல்கிறார் முடிந்த சம்பவம் என்று. ஏன் இந்த முடிந்த சம்பவத்தை பற்றி இன்னும் பேசுகிறீர்கள் என்று? அந்த சிலை அந்த இடத்திலேயே இருக்கும் போது அந்த சம்பவம் முடிந்த சம்பவமா? அந்த சிலையானது காலம் காலமாக அரசின் இனவாதமான செயல்பாட்டினை வரும் சந்ததிக்கு நினைவூட்டும் விதமாகவே அமையும் என பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களே, முதலில் ஆசிரியர்களின் பிரச்சினைகளை தீர்த்துக் கொள்ளுங்கள். அதன் பின்னர் மாகாண சபை குறித்து பேசலாம். இன்று ஆசிரியர்கள் உங்களுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். முதலில் அந்த பிரச்சினைகளை சமாளித்துவிட்டு பிறகு ஜனாதிபதி மாகாண சபைகள் குறித்து என்ன கூறினார் என்பதை தெரிவியுங்கள். நீங்கள் என்ன கூறினீர்கள்? உங்கள் கட்சியின் தேர்தல் அறிக்கையில் என்ன உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது?
இன்று மதியம் நாம் அனைவரும் ஜனாதிபதியை சந்தித்து இந்த விடயத்தை அவரிடம் தெரிவித்தோம். எனவே தயவு செய்து அவசரப்பட வேண்டாம், அமைதியாக இருங்கள். மாண்புமிகு தலைவர் அவர்களே, மாகாண சபை தேர்தல் எங்கள் மக்களுக்கும் எமது கட்சிக்கும் பெரும் முக்கியத்துவமான ஒன்று. நாட்டின் பிற பகுதிகளில் உள்ள மக்களுக்கு இது எவ்வாறு தோன்றுகிறது, மற்ற கட்சிகள் இதை பற்றி எவ்வாறு எண்ணுகின்றனர் என்பது எமக்கு தெரியாது. ஆனால் நான் பிரதிநிதித்துவம் செய்கின்ற கட்சிக்கு இது மிக முக்கியமான தேர்தல். வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்கள் ஒரு ஆண்டுக்குள் மாகாண சபை தேர்தல் நடாத்தப்படும் என எங்கள் தேர்தல் அறிக்கையில் வழங்கப்பட்ட வாக்குறுதியை நம்பியே எங்களை தேர்ந்தெடுத்தனர் என்று நான் தெளிவாக நம்புகிறேன். இந்த பொறுப்பு உங்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அந்த பொறுப்பு முற்றிலும் புறக்கணிக்கப்பட்டுள்ளது. இதை நான் மிகுந்த வருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன். சிறிய குடிசைகளில் வாழும் மக்கள் துன்பப்படுகிறார்கள். அதேவேளை அதிகாரிகள் பொதுமக்களின் துயரத்தை புறக்கணிக்கிறார்கள். இது ஏற்றுக்கொள்ள முடியாது. எதிர்க்கட்சியாக நாங்கள் இந்த காரணத்தில் ஒன்றுபட்டுள்ளோம். நான் சமர்ப்பித்த தனியார் உறுப்பினர் மசோதா குறித்து நீங்கள் மசோதாவை பாராளுமன்றத்தில் கொண்டு வர அஞ்சுகிறீர்கள் என்றால், அதை முன்வைக்க தயங்குகிறீர்கள் என்றால், மாண்புமிகு அமைச்சரே, உங்களுக்கு உண்மையில் உறுதியும் பொறுப்புணர்ச்சியும் இருந்தால் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமாயிற்று? இந்த பாராளுமன்றம் ஆரம்பத்திலிருந்து எத்தனை முறை இந்த விவகாரம் முன்வைக்கப்பட்டுள்ளது? உங்களுக்கு உண்மையில் தைரியம் இருந்திருந்தால் அன்றே ஒரு குழுவை நியமித்து விசாரணையை ஆரம்பித்திருக்க வேண்டும். ஆனால் நீங்கள் வருடக்கணக்கில் தாமதப்படுத்தி அரசியல் விளையாட்டில் ஈடுபட்டுள்ளீர்கள். இது ரணில் விக்ரமசிங்க அவர்களின் நடைமுறையை ஒத்திருக்கும். தேர்தலை தாமதப்படுத்தும் நோக்கில் குழுக்களை நியமிப்பது நீங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் நெருங்கிய ஆதரவாளராகவே நடந்து கொள்கிறீர்கள் என தெரிகிறது. வெறும் தேர்தலை தள்ளி போடுவதற்காக குழுக்களை அமைக்கிறீர்கள், இதற்கு வெட்கமில்லையா என தெரிவித்துள்ளார். பிரதேச மக்களின் வரிப்பணத்தில் நடக்கும் அபிவிருத்திக்கு அரசியல் சாயம் பூசுவது தவறு. இது பொது திட்டம், எந்த கட்சியின் பேரும் சேர்க்க வேண்டாம் என நேரடியாக தெரிவித்தார். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா இது தொடர்பான சில விடயங்களை தெரிவிக்கின்ற போது, அரசாங்கத்தின் உரிமைவாதத்தை எதிர்த்து இது மக்கள் நிதியில் இருந்து நடக்கின்றது என்பதை தவிசாளர் ரூபசாந்தன் தெரிவித்துள்ளார். நாவிதன்வெளி பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட பழைய உகன வீதி முதற்கட்ட அபிவிருத்தி பணிக்காக 475 மீட்டர் தார் வீதி அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டு விழா நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுலநாயகி சஜீந்திரன் தலைமையில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா இந்த அபிவிருத்தியை யாரும் உரிமை கொண்டாட முடியாது, தேசிய மக்கள் சக்தியின் அபிவிருத்தி என்று குறிப்பிட்டார். இதன்போது நாவிதன்வெளி பிரதேச சபை தவிசாளர் இந்திரன் ரூபசாந்தன் மக்கள் வரிப்பணத்தில் மூலம் ஏற்படுத்தப்படும் அபிவிருத்தியை மக்கள் உரிமை கொண்டாட முடியும் என பதில் கூறினார். இதனால் அரசியல் சாயம் பூச வந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஆதம் பாவா நிலை தடுமாறி அணிந்திருந்த பூமாலையை கழற்றிய பாராளுமன்ற உறுப்பினர் யாரும் முகநூலில் பதிவிட்டால் இந்த பிரதேசத்துக்கு எந்த அபிவிருத்தியும் வராது என குறிப்பிட்டு தனது வாகனத்தில் திரும்பிச் செல்ல முயற்சித்தார். மீண்டும் வருகை தந்து திரைநீக்கம் செய்த பின்னர் எந்த ஒரு நிகழ்வுக்கும் யாருக்கும் மாலை மரியாதை செய்யக்கூடாது என நாவிதன்வெளி பிரதேச செயலாளர் ராகுல நாயகி சஜீந்திரன் அவர்கள் கடும் தொனியில் கூறியமையடுத்து மக்கள் இவ்வாறான செயற்பாடுகள் முடியாது என தெரிவித்தனர்.
අපි දරුවෝ කියලා පෙන්නන්න එපා. නැත්නම් අපි එන්නේ.
කාල දාන්නෙත් නෑ. ඔව්. இந்த ரோடு அரசாங்கம் போடுது. இந்த ரோட்டை நாங்க போட்டோம் யாராவது உரிமை கோரினா இனி ரோட்டே வராது இங்கே. டிஎஸ் சரியான இனி ஒரு ரோட்டும் வராது. சரியானே?
அப்ப அரசாங்கம் இங்க வாங்க, நாங்க போடணும் இல்ல சொல்றதுக்காரங்க.
அதுக்காக நீங்க போடலையே, நீங்க போடலையே, நீங்க போடலையே, நீங்க Facebookல நீங்க போட்டேன்னு போறீங்களே.
இங்க வாங்க, எல்லாரும் இங்க வாங்க.
அப்படி போடாது.
அப்படி இல்ல, இங்க மக்கள காசு இது சரியா?
ஓ, இதுக்கு நீங்க தான் பொறுப்பு. நான் கட்டாயம் இது சம்பந்தமாக கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன் ஜனாதிபதிக்கு.
இது நாங்க எங்கட ரோட் பிரதேச ரோட்னா கொடுத்துருக்கிறோம் சரியா?
சரியானே? இதுக்கு உங்களோட ரோட்டு சரி, அது நான் அரசாங்கம் தான் போடுது, அரசாங்கம் தான் போடுது.
சரி, ஏ විදිය කතා කරන්න එපා. හරිද? ඒ විදිය කතා කරන්න එපා.
நீங்க Facebookல நாங்க போட்டேன்னு போடக்கூடாது.
හරිද? சரியா? அப்படி நீங்க சொல்லிடலாம். என்ன
ආණ්ඩු වැඩ, ආණ්ඩු වැඩ.
அதான் இது மக்கள காசு சரியா?
சரியானே? மக்கள் காசு ஆண்டு அரசாங்கம்.
மக்கள காசு, உங்களோட காசு இல்லையா? யார காசும் இல்லையா? அது மக்கள காசு என்ன இது?
அதுக்காக நீங்க ஓ அது மக்கள் காசு.
அப்ப நீங்க மக்கள மக்கள், அப்ப நீங்க மட்டும் இல்லையே.
நீங்க உரிமை வரக்கூடாது, நீங்க உரிமை வரக்கூடாது.
யாரு ஏன் நாங்க உரிமை விடாம இது என்னது?
ஏன் அப்படி தாண்ட போய்
திருகோணமலையில் புத்தர் சிலை அமையப்பெற்ற நிலத்துக்கான பத்திரம் 2014ஆம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் காலத்தில் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மஹிந்தவின் கட்சியில் ஒரு முக்கிய பிரமுகராக இருந்ததாக அரசியல் மற்றும் சிவில் செயற்பாட்டாளர் கந்தையா அருந்தவபாலன் தெரிவித்துள்ளார். இவ்வாறு இருக்க பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திராவை விமர்சிப்பதற்கு சாணக்கியனுக்கு என்ன தகுதியுள்ளது என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவின் திருகோணமலை புத்த சிலைக்கு ஆதரவான கருத்து தன்னை ஆச்சரியப்படுத்தவில்லை, அவர் அப்படியானவர் தான் என சுட்டிக்காட்டினார். ஆனால் சுமந்திரன் மற்றும் சாணக்கியன் போன்றோர் காலத்துக்கு காலம் தங்கள் வாய்ப்புக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்வார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் பங்கேற்க முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இன்று இந்தியா செல்கிறார். ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கிய பிரமுகரான முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இந்த தகவலை வெளியிட்டுள்ளார். எனவே நுகேகொடையில் அனுர அரசுக்கு எதிராக இன்று நடைபெறும் பேரணியில் ரணில் விக்ரமசிங்க பங்கேற்பது சாத்தியமில்லை எனவும் இரண்டாம் தலைமைத்துவத்தை கட்டியெழுப்புவதே ரணிலின் நோக்கம் என ஹரின் தெரிவித்தார். இதேவேளை ஜீவன் தொண்டமானின் திருமண நிகழ்வில் இலங்கையிலிருந்து மேலும் பல முக்கிய அரசியல் பிரமுகர்கள் பங்கேற்பதற்காக சென்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருள் அச்சுறுத்தலுக்கு தாய்நாடு, தேசம் மற்றும் பிள்ளைகள் பலியாகாமல் தடுப்பது தனது ஒரே நோக்கம் என்றும் எந்தவொரு குற்றவாளிகளும் அல்லது போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் எவருக்கும் அரசியல் அடைக்கலம் வழங்காத ஒரு அரசாங்கம் இன்று அமைக்கப்பட்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறிப்பிட்டார். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான முழு நாடுமே ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட தென்மாகாண நிகழ்ச்சி நேற்று பிற்பகல் தங்காலை பொது விளையாட்டு மைதானத்தில் இடம்பெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
போதைப்பொருள் சுற்றி வளைப்புகளில் ஈடுபட்ட பாதுகாப்பு பிரிவு உறுப்பினர்களை கௌரவிக்கும் நிகழ்வும் ஜனாதிபதி தலைமையில் இடம்பெற்றது. போதைப்பொருள் குற்ற செயல்கள் என்பனவற்றுடன் பிணைந்த கருப்பு பொருளாதாரம் எமது நாட்டில் எந்த விதத்திலும் அபிவிருத்தி, அமைதி, சுபீட்சம் என்பனவற்றை கொண்டு வராது. இந்த பேரழிவிலிருந்து எமது சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். இந்த பேரழிவு கிராமங்கள், நகரங்கள், குடும்ப கட்டமைப்பு எந்தளவு ஆக்கிரமித்துள்ளது என்பதை நாம் அறிவோம். குடும்பத்தில் பெரும் எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளை இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி மோசமான நபராக மாறியுள்ளார். எதிர்பார்ப்புடன் வளர்ந்த பிள்ளை சமூகத்துக்கு பேரழிவை ஏற்படுத்தும் செயற்பாட்டாளராக மாறியுள்ளார். இதனை எந்த பெற்றோரினால் தாங்க முடியும்? நாம் பாலூட்டி வளர்த்த பிள்ளைக்கு இவ்வாறான நிலைமை ஏற்படுவதை எந்த தாயும் எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் லட்சக்கணக்கான பிள்ளைகள் இந்த பேரழிவில் சிக்கியுள்ளனர். இது அந்த முழு குடும்பத்தையும் வீழ்ச்சியடைய செய்துள்ளது. இந்த பேரழிவினால் கிராமங்கள் பீதியடைந்துள்ளது. இதனால் பிள்ளைகள் தொழிலுக்கு அனுப்ப, பகுதி நேர வகுப்புக்கு அனுப்ப, விளையாடுவதற்கு அனுப்ப, சுற்றுலா அனுப்ப கூட பெற்றோர் பயப்படுகின்றனர். ஆனால் இந்த பேரழிவை தோற்கடிக்க வேண்டும். போதைப் பொருளுக்கு அடிமையாகும் பிள்ளை அடுத்து மோசடிகளில் ஈடுபட ஆரம்பிக்கிறார். திருடராக, மோசடிக்காரராக மாறுகிறார். போதைப்பொருள் வலையமைப்புக்கு இரையாகி பணத்துக்கு கொலை செய்ய ஆரம்பிக்கிறார். கைதான 90% அதிகமானவர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையானவர்களாக உள்ளனர். இது எமது நாட்டின் எதிர்காலத்தை முழுமையாக விளங்கியுள்ளது. போதைப்பொருள் ஊடாக பெருமளவு பணப்பரிமாற்றம் இடம்பெறுகிறது. இந்த வர்த்தகத்தின் ஊடாக பல நூறு வருடங்களில் ஈட்ட முடியாத பணத்தை ஒரு படகினூடாக ஈட்டுகின்றனர் என தெரிவித்துள்ளார். இந்த பணம் பல்வேறு கருப்பு வர்த்தகங்களில் ஈடுபடுத்தப்படுகிறது. அந்த பணத்தினால் அரச பொறிமுறையில் உள்ள பலவீனமானவர்களை வாங்க முடிகிறது. சுற்றி வளைப்பு மற்றும் தங்களுக்கு எதிராக அச்சுறுத்தல்களை தடுக்க இவ்வாறு செய்கின்றனர். சில போலீஸ் நிலையங்கள் இதற்கு எதிராக செயற்படுவதில்லை என சில கிராமங்களில் குற்றம் சாட்டப்படுகிறது. நாம் அனைத்து போலீசையும் அவ்வாறு கூறவில்லை. சில சமயங்களில் பயமுறுத்தப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் வர்த்தகர்களுக்கு சிறையிலிருந்து வசதிகளை அளிக்காவிட்டால் சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் குடும்பத்தினர் அச்சுறுத்தப்படுகின்றனர். அரச பொறிமுறையை அச்சுறுத்தி தமது பணியை மேற்கொள்ளும் போக்கு ஏற்பட்டுள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். தாயக மண்மீட்பு போரில் தங்கள் உயிர்களை தியாகம் செய்த மாவீரர்கள் போற்றி வணங்கும் மாவீரர் நாளுக்கான முன்னாயத்த பணிகள் தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் உணர்வுபூர்வமாக இடம்பெற்று வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு சுற்றுவட்ட பகுதியில் உள்ளிட்ட நகர் பகுதி சிவப்பு மஞ்சள் கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டு மாவீரர் பணி இன்று அனுஷ்டிக்க தயாராக்கப்பட்டு வருகிறது. தமிழ் மக்களுக்கான உரிமை போரில் தமது உயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களை போற்றி வணங்கும் மாவீரர் நாள் இவ்வாண்டு கார்த்திகை 27ஆம் தேதி தமிழ் மக்களால் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அந்த வகையில் இவ்வாண்டும் மாவீரர் நாள் நிகழ்வுகள் மேற்கொள்ள தமிழர் தாயக பகுதிகள் மாத்திரமன்றி தமிழ் மக்கள் வாழும் தேசமெங்கும் தயாராகி வருகிறது. அந்த வகையில் முல்லைத்தீவு நகர் பகுதியினை அலங்கரிக்கும் பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் ஜனாதிபதியிடம் முறையிட்ட வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கடற்தொழிலாளர்களை நேரில் சந்தித்து கலந்துரையாடுமாறு கோரிக்கை முன்வைத்துள்ளார். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் தெரிவிக்கையில், தமிழ் மக்களின் அரசியல் தீர்வு, மாகாண சபை தேர்தல், வடகிழக்கில் உள்ள காணி பிரச்சினை, துயிலும் இல்லங்களை விடுவிப்பு செய்தல், வடகிழக்கில் அதிகரித்துள்ள படையினரின் பிரசன்னம், பௌத்தமயமாக்கல் செயற்பாடுகள், அண்மையில் திருகோணமலையில் இடம்பெற்ற சர்ச்சைக்குரிய புத்த சிலை விவகாரம், வடக்கு கிழக்கில் உள்ள கடற்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினை தொடர்பில் பேசியிருந்தோம்.
குறிப்பாக வடக்கு கிழக்கில் இடம்பெறும் அதிகரித்த சட்டவிரோத கடத்தொழில் செயற்பாடுகளால் மிக மோசமாக கடத்தொழிலாளர்கள் பாதிக்கப்படுவது சுட்டிக்காட்டப்பட்டது. இதேவேளை வடமாகாணத்தை பொறுத்தவரை முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்கள் கடத்தொழிலுடன் தொடர்புடைய மாவட்டங்கள். இந்த நிலையில் அங்கு அதிகளவில் சட்டவிரோத கடத்தொழில் செயற்பாடுகள் இடம்பெறுவதையும் இதனால் மீனவர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் தொடர்பிலும் ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு வந்தேன். அதேவேளை வடமாகாண கடத்தொழிலாளர் இணையம் பாராளுமன்றம் வருகை தந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை சந்தித்து இந்த சட்டவிரோத கடத்தொழிலில் ஈடுபடுகின்ற பிரச்சினை தொடர்பில் ஜனாதிபதியை சந்திப்பது தொடர்பில் கோரிக்கை விடுத்த விடயத்தையும் ஜனாதிபதியிடம் தெரியப்படுத்தினேன். அத்தோடு சட்டவிரோத கடத்தொழில் செயற்பாடுகள் தொடர்பாக ஜனாதிபதியை சந்திப்பதற்கு முல்லைத்தீவு மாவட்ட கடத்தொழிலாளர்கள் சமாசம் சம்மேளனம், கடத்தொழிலாளர் சங்கங்கள் உள்ளிட்ட தரப்பினரால் கடிதம் மூலம் என்னிடம் கோரிக்கை விடுத்ததையும் அந்த கோரிக்கை கடிதங்களுடன் ஏற்கனவே என்னால் ஜனாதிபதிக்கு அனுப்பப்பட்ட கடிதம் தொடர்பிலும் நினைவுபடுத்தினேன். இவ்வாறான வடக்கு மாகாண கடத்தொழிலாளர்கள் ஜனாதிபதியை சந்திக்க விரும்புகின்றனர் என்ற தகவலை தெரியப்படுத்தினேன். எனவே சட்டவிரோத கடத்தொழில் செயற்பாடுகள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ள வடபகுதி மீனவர்களின் கோரிக்கைக்கு அமைவாக அவர்களை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்து அந்த குறைகளை தீர்ப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியிருந்தேன். எமது கட்சியினரும் இது தொடர்பாக வலியுறுத்தினார்கள் என தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தாம் மிக கூடிய விரைவில் முல்லைத்தீவுக்கு வருகை தந்து அந்த மீனவர்களுடன் நேரடியாக பேசுவதற்கான நடவடிக்கையை மேற்கொள்கிறேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இவர்களுக்கு தெரிவித்துள்ளார். வடக்கு கிழக்கில் உள்ள மாகாணத்தை ஆளுநரிடம் கையளித்து விட்டிருப்பது என்பது ஜனநாயக விரோத செயல். தமிழ் மக்களுக்கு கிடைத்த உரிமைகளை அரசாங்கம் மறுதளிக்கிறது என்பதே இதன் பொருள் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார். இலங்கை தமிழரசு கட்சியினர் ஜனாதிபதியுடன் சந்தித்து பேசியிருக்கிறார்கள். சில விடயங்களை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் சிலவற்றுக்கு அவகாசம் வேண்டும் என சொல்லியிருப்பதாக தெரிகிறது. ஜனவரி மாதத்தில் இருந்து ஒரு தீர்வு திட்டம் தொடர்பாக பேசலாம் என கூறியிருக்கிறார். யுத்தம் நடந்த காலத்திலிருந்து யுத்தம் முடிந்ததற்கு பிற்பாடு வரை பல்வேறுபட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளது. பல விடயங்களை பேசி பேசி எதுவுமே நடைமுறைக்கு கொண்டு வராத சூழ்நிலை காணப்படுகிறது. அரசாங்கம் திட்டவட்டமான முடிவுக்கு வர வேண்டும். 3 மாதம் 4 மாத காலத்துக்குள் பேசி அரசியல் ஜாப்புக்குள் அதனை உள்ளடக்க முயல வேண்டும். தமிழர் தரப்புக்கு என்ன தேவை என்பதை தமிழ் கட்சிகளில் ஒருமித்த நிலைப்பாடு கொண்டு வரப்பட வேண்டும். இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி ஆகியவை வெவ்வேறு நிலைப்பாடுகளை எடுக்க முடியாது. அரசாங்கத்துடன் தமிழ் மக்களுக்கான தீர்வு திருத்தம் தொடர்பாக பேசப் போகின்றோமாக இருந்தால் தங்களை தாய் கட்சி என்று சொல்லும் தமிழரசு கட்சி ஏனைய சகல கட்சிகளையும் அழைத்து அவர்களோடு ஒரு முடிவுக்கு வர வேண்டும். புதிய அரசியல் ஜாப்பு வருவதாக இருந்தால் தமிழ் மக்களை பொறுத்தவரை என்னென்ன விடயங்களை கொண்டதாக இருக்க வேண்டும் என்ற முடிவுக்கு நாங்கள் வந்து அந்த முடிவின் அடிப்படையில் அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகள் செய்ய வேண்டும் என தெரிவித்தார்.